அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரயில் பயணங்கள் என்றாலே எல்லோருக்கும் ஒரு இன்பமாக இருக்கும். அந்த இன்பத்தை நாமும் அனுபவிப்போம் என்று என்று சென்னை செல்வதற்காக பட்டுக்கோட்டை வந்திருக்கின்றேன். அந்த காணொளியைத்தான் இந்த இதில் பார்க்க இருக்கின்றீர்கள். இதோ வந்து கொண்டிருக்கின்றது செங்கல்பட்டு எக்ஸ்பிரஸ். மிகவும் அழகிய பொட்டிகள் பொருத்தப்பட்டு சுத்தமாகவும் காட்சியளிக்கக்கூடிய இந்த ரயிலில் பயணிப்பது ஒரு சென்னையிலிருந்து பட்டுக்கோட்டை வரும் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் இருபது அறுநூத்தி எண்பத்தி மூணு. வாரம் மூன்று நாட்களே இயக்கப்படும் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் இரவு ஒன்பது மணிக்கு தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு பட்டுக்கோட்டைக்கு அதிகாலை மூணரை மணிக்கு வந்தடைகின்றது. அங்கிருந்து புறப்பட்டு பத்து பதினைந்துக்கு செங்கோட்டை சென்றடைகின்றது. குற்றாலம் போக விருப்பம் உள்ளவர்கள் இந்த வண்டியில், இந்த ரயிலில் பயணிக்கலாம். பட்டுக்கோட்டையிலிருந்து சென்னை செல்லும் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் இருபது அறுநூத்தி எண்பத்தி நாலு வாரத்தில் மூன்று நாட்கள் இயக்கப்படும் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய இந்த நாட்களில் செங்கோட்டையிலிருந்து மாலை நாலே காலுக்கு புறப்பட்டு இரவு பத்து ஐம்பதுக்கு பட்டுக்கோட்டை வந்து சேருகின்றது. பட்டுக்கோட்டையிலிருந்து புறப்பட்டு உடனடியாக புறப்பட்டு அதிகாலை ஐந்து ஐம்பதுக்கு தாம்பரம் சென்றடைகின்றது.
One six three two seven three one eight. Passengers kind attention please. Train number zero six zero six seven Chennai Egmore Tirunelveli Vande Bharat Special coach question from engine three seven one three.
மழை பெய்கின்றது.
Chennai Egmore Tirunelveli Vande Bharat Special coach question from engine three seven one three six two three five three three four four three three five E one six three two seven three one eight.
From Chennai Egmore Sethu Superfast Express will arrive shortly on Platform number five.
Train number zero six zero six seven Chennai Egmore Tirunelveli Vande Bharat special just arriving on platform number eight. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஏழு சென்னை எக்மோர் திருநெல்வேலி வந்தே பாரத் சிறப்பு ரயில் நடைமேடை எட்டில்.
கனிவான கவனத்திற்கு சென்னை கடற்கரை வரை செல்லும் அடுத்த மின் தொடர் வண்டி ஒன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दें, चेन्नई बीच जाने वाली अगली गाड़ी एक नंबर प्लेटफॉर्म से रवाना होगी। For the kind attention of passengers, the next train to Chennai Beach will leave from platform number one.
Kanchipuram போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து காஞ்சிபுரம் போக போகுது. இந்த ட்ரெயின் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின், காஞ்சிபுரம் வரை போகுது தாம்பரத்திலிருந்து. ரொம்ப சுத்தமாக அழகாக நீட்டாக இருக்குது. ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
Please do not keep your luggage unattended.
தரமற்ற அல்லது சந்தேகத்திற்குரிய பெட்டி, பை, குடுவை மற்றும் டிரான்சிஸ்டர் போன்ற பொருட்கள் வெடிப்பொருட்களாக இருக்கலாம். பாதுகாப்பான பயணத்திற்கு ரயில்வேக்கு உதவுங்கள். Destination Kanchipuram. Next station Vandalur. Thank the railways for safe journey. இது வண்டலூர் ரயில் நிலையம். यह वंडलूर स्टेशन है। சேரும் இடம் காஞ்சிபுரம். அடுத்த ரயில் நிலையம் Kattankulathur. This is Nungambakkam. இது நுங்கம்பாக்கம் ரயில் நிலையம்.
यह நுங்கம்பாக்கம் स्टेशन है. வண்டி எண் மற்றும் படுக்கைகள் தயவு செய்து ரயில்வே செக் ஆயிரத்தி ரூபாய் சென்னை கடற்கரை நிலையம் சேத்தம்பட்டு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.